om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன் கூட பேச வந்து காத்துக்கிட்டு இருக்க நான் இனிமேலும் இதுக்கு மேலே காத்திருக்க பொறுமை இல்லாமல் தான் இப்போதே இதை கேட்க சொன்னேன். உன்னுடைய ஜாதகத்திலையும் உன்னுடைய இப்போது சூழ்நிலையிலையும் சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நிகழும்படி அமைந்து விட்டது. நீ அதுக்காக என் வாழ்க்கையே இப்படிதான் கஷ்டமாக இருக்க போது நினச்சி வருத்தப்பட வேணாம். உன் தலையெழுத்தை மாற்றுபவன் உன் அப்பன் செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் சங்கடப்படுகிறாய்? சங்கடங்களையெல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். உன் வேதனைகளையெல்லையும் சோதனைகளையும் துரத்தி அடித்து உனக்கான சாதனைகளை நான் படைக்க வைப்பேன் என் செல்வமே. நான் இப்போ உனக்கு செஞ்சு கொடுக்க போகிற விஷயங்களை பார்த்து உன் மனசு குளிர போகுது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கான விருப்பத்தை பரிபூரணமாக நிறைவேற்றி தரும். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் அதி விரைவாகவே உன்னிடம் வந்து சேரப்போகுது. நினச்சதெல்லாம் நடந்த பிறகு அப்போது நீ கண்ணீர் விட்டு கலங்கத்தான் போகிறாய். நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டியே முருகான்னு நீ மகிழ்ச்சியில் கண் கலங்குவதை பார்ப்பதற்காக நானும் காத்திருக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய மனவேதனைகள் எல்லாமே உன்னை விட்டு சீக்கிரம் மறைய போகுது. நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்ன்ற நம்பிக்கையோட காத்திரு. உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வதற்கான எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக நான் மாற்ற போறேன். நான் சொன்னது எல்லாமே உன்கிட்ட சீக்கிரம் வந்து சேரும். உனக்காக நான் இருக்கிறேன் தானே. உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக மாற்றித் தருவேன். நீ கண்ட கனவுகளை எல்லாம் உனக்குள்ள இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோ. ஏன்னா நீ விழித்தெழும்போது உன் கனவே வாழ்க்கையாய் மாறும் என்பதில் நான் உறுதியாக இருக்கேன். உனக்கான நல்ல நேரம் வரும்னு தானே காத்துக்கிட்டு இருந்த. இதோ உனக்கான நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். எனக்காக உன் வீட்டு வாசல் கதவை திறந்து வை. உன் வாழ்வின் இருளையெல்லாம் போக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. இனி என் ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய இனிமையான நல்ல நிகழ்வுகள் இப்போது உன் இல்லத்தில் நடக்கப் போகுது. உன் மன வலியையெல்லாம் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யக்கூடிய சந்தோஷ செய்தியையும் நான் உன்வசம் கொண்டு வந்து ஒப்படைக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாயிரு. இப்போதைக்கு உனக்கு தற்காலிக முடிவை தரும் என எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். ஏன்னா தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகளும் தற்காலிகத்திற்கு சந்தோஷத்தை தரும் விஷயங்களும் தற்காலிக முடிவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான விஷயங்களும் நிரந்தர நிம்மதியை தராமல் பிற்காலத்தில் உனக்கு தீயதாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அவசரத்திற்கும் தற்காலிகத்திற்கும் உனக்கு ஆறுதல் வேண்டாம். எக்காலத்திலும் தீமை தராத ஒரே ஆறுதல் உன் அப்பன் முருகப்பெருமான் என்னுடைய நாமம்தான். முருகா முருகான்னு நீ என்னுடைய திருப்புகழை பாடினால் கவலையில் இருக்கும் உன் மனமெல்லாம் கரைந்து போய் இன்பமாய் நீ பூரித்து போவாய். நீ எதிர்பார்த்த செயல்களையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஆறுதல்களும் ஆறுதலாய் பேசக்கூடிய மனிதர்களும் நிரந்தர தீர்வாக இருக்க மாட்டார்கள். புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் முன்னேறி போவதற்கான வழிகளையும் உனக்கான நல்ல வழிகளையும் காட்டுவதற்கு நான் தயாரா இருக்கேன். அதுக்காக தானே உன் வீடு தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணீரையும் கஷ்டத்தையும் பார்த்த நான் இப்போதே உனக்கான நல்ல நேரத்தை தரப்போகிறேன். இதுவரால் வரை நீ சந்தித்த துன்பங்கள் எல்லாம் துயரங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி மறைஞ்சு போய் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு. திருச்செந்தூருக்கு வந்து நீ என்னை தரிசித்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும்னு உன் மனசு சொல்லுது தானே. ஆனால் நீ வர முடியாத அளவுக்கு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உன்னுடைய உடலையும் மனசையும் சோர்வடைய வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே, உன் பிரச்சனைகளை இந்த முருகப்பெருமான் நான் சரி செய்கிறேன். உன் மனசும் உடலும் ஒன்றிணைந்து நீ சந்தோஷமாக என்னை வந்து தரிசிக்கும்படி கால நேரத்தையும் சூழ்நிலையையும் நான் உருவாக்குகிறேன் என் செல்வமே. அதற்கான காலமும் நேரமும் இப்போது அமையப் போகுது. நீ எவ்வளவு கேட்டாலும் மறுக்காமல் உன் விருப்பம் போல உனக்கான விஷயங்களை நிறைவேற்றித்தர நான் தயாராக இருக்கும்போது நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் என்ன? நிச்சயமாக உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். நீ செஞ்ச நல்ல செயல்களை யார் மறந்தாலும் நான் மறக்க போறதில்ல. நீ தொடர்ந்து நல்ல செயல்களை செய்து எப்போதும் என் பிள்ளையாக இருந்தால் போதும். பொய்யான இந்த உலகத்தில் உனக்கு மெய்யான வாழ்க்கையை தரக்கூடிய இந்த முருகன் நான் சொல்றேன். சிக்குன்னு நீ என்னை பிடிச்சிக்கிட்டாலே உன் சிக்கல்கள் எல்லாம் பட்டுன்னு பறந்தோடும். நீ என்னை நம்பி எனக்காக என்னையே வணங்கி வாழ்ந்து வரும்போது நான் எப்படி என் அன்பு பிள்ளையான உனக்கான நல்லதை நடத்தி முடிக்காமல் விட்டு விடுவேன் என் செல்வமே? நிச்சயமாய் உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றுவதற்குரிய வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை உன்கிட்ட சொல்லி நீ கவலைப்பட வேணான்னு ஆறுதல் சொல்வதற்காக தானே காலையிலிருந்து உன் வீடு தேடி வந்து காத்திருக்கிறேன். உன் ஆசைகளெல்லாம் இப்படியே கனவா நிறைவேறாம போயிருமோன்னு நினச்சிக்க வேணாம். அனைத்தையும் பல மடங்காய் நான் நிறைவேற்றி தருவேன். என்னுடைய பரிபூரண அருள் எப்போதும் உனக்கு இருக்கு. இனிமே உன் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை நான் ஏற்படுத்துவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகான எதிர்காலத்தோடு பொற்காலமாக தான் இருக்க போகுது. நீ நினைச்சதெல்லாம் உன் வாழ்க்கையில நல்லபடியாய் நடக்கும்படியும் உன்னை தொட்டு தொடர்ந்து கொண்டிருக்கும் துயரங்களெல்லாம் உன்னை விட்டு விலகும்படியும் நான் செய்வேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ தயாராகு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்வமே.
வாடி போய் இருக்கிற உன் முகத்தை பார்த்து தான் உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். நீ குறை ஏதும் செய்யவில்லை தானே? நிச்சயமாய் உனக்கு வழித்துணையாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில வசந்தம் வீசும்படியும் நீ மலர்ந்து நிற்கும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. எவ்வளவு இடர் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த முருகன் நான் உன்னை கைவிடப் போறதில்ல. உன்னுடைய பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ நம்பிக்கை இழக்காதே. நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன். உன்னை யார் ஏமாத்துறவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட தைரியமா சொல்லிட்டு வா. என்னுடைய கடைசி ஏமாற்றம் இதுதான். இனிமே நீ ஒவ்வொரு நேரமும் நீ செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் மற்றவங்களால ஏமாறப் போகிறாய். தைரியமாக சொல்லிவிட்டு வா என் செல்வமே. உன்னை கஷ்டப்படுத்துனவங்களும் உன்னை ஏமாத்துறவங்களும் உன்னை துரோகம் செஞ்சு சந்தோஷமா வாழலாம்னு நினச்சவங்களும் இனிமே நிம்மதியாக வாழ நான் விட மாட்டேன். உன் மனசுல நீ எதை நினச்சி வேதனைப்படுறன்னு எனக்கு தெரியும். உன் வேதனைகளையெல்லாம் தீர்த்து உன் வாழ்வில் மகிழ்ச்சி வரும்படி நான் செய்து காட்டுகிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. உன் குடும்பத்தில் அமைதியை உண்டாக்கி நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கு உனக்கு வழிகாட்டியாய் நான் இருப்பேன் என் செல்வமே. நீ நேசித்த உறவு உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று அழுக வேண்டாம். உன் அன்பை அவர்களுக்கு புரிய வச்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு வழித்துணையாக எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? கண்டதையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். நிச்சயமா நீ நேசிச்ச உறவு உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை புரிஞ்சு வச்சிருக்கேன். உன் அன்பை அவர்களுக்கும் புரிய வைத்து அவர்கள் உன் அருகில் உன் காலடியில் கிடக்கும்படி செய்கிறேன். உனக்கு வழித்துணையாக எப்போதும் நான் இருக்கும்போது நீ கண்டதையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். உன் வயிற்றில் நானே வந்து குழந்தையாய் அவதரிப்பேன் என் செல்வமே. உன்னை மனம் நோகச் செய்தவர்கள் வாயடைத்து போக போறாங்க. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். தேவையற்ற விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காம எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. உன் மனசுல உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டாகுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ வீணா உன் மனசை கஷ்டப்படுத்திக்காத. அனைத்தையும் அறிந்த நான் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதற்காக தான் உன் வீடு தேடி பேச வந்துள்ளேன். கவலையை விடு, உனக்கு மகிழ்ச்சி நிச்சயமாய் உண்டாகப் போகிறது.